வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் வந்து சென்னையில் இருக்கிறேன். இப்போ நான் போயிட்டுருக்கிறது வந்து சென்னை மெட்ரோ ரயிலுக்கு தான் போகிறேன். இது எதுக்காகனா, சென்னையில் இருக்கிறவங்களுக்கு இது புதுசு இல்லை. வெளிநாட்டில் இருக்கிறவங்க, ஸ்ரீலங்காவில் இருக்கிறவங்க, வெளியூரில் இருக்கிறவங்களுக்காக இந்த வீடியோ. சென்னையில் பாருங்கள், அண்டர் கிரவுண்டில் அவ்வளோ பெரிய மெட்ரோ ரயில் கட்டியிருக்கிறாங்க. இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சேர்ந்து இதை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. 2015இல் தான் இது வந்து ஸ்டார்ட் பண்ணி ஓட ஆரம்பிச்சிருக்குது. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது பப்ளிக் டிரான்ஸ்போர்ட். இது எப்படி போட்டிருக்குறாங்கன்னா, ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்ட் எதிர்க்கவும் ரயில்வே ஸ்டேஷன், ஏர்போர்ட் அந்த மாதிரி ஈஸியாக போய் மக்கள் சேர்கிறதுக்கு செலவே இல்லாமல் கம்மி காசில் இதில் போயிடலாம். இப்போ பொதுவாக நம்ம ஒரு இடத்துலேருந்து ஏர்போர்ட்க்கு போனோன்னா எப்படியும் ஒரு 500 ரூபா செலவாயிடும் டாக்ஸிக்கு. ஆனால் இங்கே வெறும் 40 ரூபாயில் நம்ம போயிடலாம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கஷ்டமே இல்லாமல் ஈஸியாக இருக்குது. இப்போ பாருங்கள், 3 நிமிஷத்தில் ட்ரெயின் வந்துடும். நான் இங்கே ஸ்டேஷனில் நிற்கிறேன். நான் சென்ட்ரல் போகிறதுக்காக டிக்கெட் வாங்கிட்டு நிற்கிறேன். ரொம்ப சுலபமாக இருக்குது இதில் போகிறதுக்கு. அதில் வந்து நமக்கு ரூட்லாம் மேப் போட்டு ரொம்ப அழகாக வச்சுருக்குறாங்க. நிறைய பப்ளிக் வந்து இதில் தான் போகிறாங்க. ஏர்போர்ட்லேருந்து டைரெக்டாக லக்கேஜ்லாம் தூக்கிட்டு இதில் வந்துடுறாங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஈஸியாக வந்து இறங்கிடலாம். செம்ம ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது ட்ரெயின். டைமு நம்மளுக்கு அவ்வளோ சேவ் ஆகும். இப்போ ட்ரெயின் வந்துட்டுருக்குது பாருங்கள். சேஃபாக இருக்கும். நம்ம ட்ரெயின் பக்கத்தில் போக வேண்டிய அவசியமே இல்லை. ஃபுல்லாக அப்படியே கிளாஸ் டோர் போட்டு மூடி இருக்கும். ட்ரெயின் நின்னதுக்கப்புறம் தான் அந்த டோர் ஓப்பன் ஆகும். அவ்வளோ அழகாக எல்லாமே செஞ்சுருக்குறாங்க.
சென்ட்ரல் மெட்ரோவுக்கு செல்லும் அடுத்த ரயில் இரண்டாம் நடைமேடையிலிருந்து புறப்படும். Next train for
இப்போ பார்த்தீங்கன்னா நான் இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு. கொஞ்ச நேரம்தான், ஒரு டயர்டில் ஒன்றும் இல்லை, டிராஃபிக் கிடையாது. நம்ம போக வேண்டிய இடத்துக்கு சுலபமாக குயிக்காக வந்து சேர்ந்துட்டேன். நான் இப்போ சென்ட்ரலுக்கு தான் வந்திருக்கிறேன். இங்கே பார்த்திங்கன்னா உள்ளுக்கு வந்து கடையெல்லாம் இருக்குது. நம்ம வந்து ஸ்நாக்ஸு, காஃபி, டீ குடிக்கணுன்னா கூட எல்லா வசதியும் அதில் இருக்குது. எவ்வளோ பெரிய இடம் பாருங்கள், சூப்பராக இருக்குது.
பரங்கிமலை மெட்ரோவுக்கு செல்லும் அடுத்த ரயில் 3.
இங்கே உள்ளுக்கு வந்து படியில் ஏறி கஷ்டப்பட வேணாம், எஸ்கலேட்டர் இருக்குது, அங்கங்கே ஈஸியாக போயிடலாம். ஒரு வழியே இல்லாமல் கஷ்டப்படாமல் சுலபமான ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இந்த மெட்ரோ ரயில்.
சென்னை சென்ட்ரல் இந்த பக்கம் தான்.
சாய் வாலா இங்கே வருவாங்க.
இங்கே பாரு, நான் ஆக்சுவலாக சென்ட்ரலுக்கு வந்ததே புக்கு பார்க்க தான், ஊர் மார்க்கெட்டுக்கு.
தூரம் போய் பார்ப்போமா?
ஆறாம் நடைமேடையை வந்தடையும். Next train to
சாரா கேட்ட எஸ்கலேட்டர் வந்துருச்சு.
is arriving on platform 6 in 6 minutes.
இப்போ நாங்கள் மெட்ரோலேருந்து வெளியே வந்த உடனே பாருங்கள், நாங்கள் வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம், சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன். இப்போ நாங்கள் புக் ஸ்டால் போகிறோம். செகண்ட் ஹேண்ட் புக்ஸ்லாம் நல்லா கிடைக்கும் அங்கே. பெரிய புக் ஸ்டால் இப்போ அங்கே தான் வந்துருக்கோம்.
ஆட்டோ வேற இடிக்க வந்துட்டான் நம்ம வீடியோ எடுத்துட்டு.
மழை வர தூருது. இப்போ மழை காலம் ஆரம்பிச்சிருக்கிறீங்க தீபாவளிக்கு முன்னாடி. அதனால சீக்கிரமாக போய் வாங்கிட்டு போயிட்டோம்.
நம்ம எங்கே போனால் பின்னாடியே மழை, அங்கே எஸ்டேட்லேயே மழை.
வெயிலும் இல்லை, இப்போ நல்லா இருக்குது. அதிகமாக வெயில் இருந்தால் நம்ம நடக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஆமாம், சாரா வயசாயிடுச்சு.
மேடம் புக்ஸா கேளுங்க வாங்க. மெடிக்கல் என்ன புக் மேடம்? வாங்க.
கென் ஃபோலட் இருக்கா? Ken Follett, Ken Follett fiction.
இங்கே தான் செகண்ட் ஹேண்ட் புக்ஸ் எல்லாம் கம்மி விலைக்கு நல்லா கிடைக்கும். என்னோடய ஹஸ்பண்ட்க்கு புக்கு வாங்குறதுக்கு வந்தோம். புக்ஸு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கடையில் கூவி கூவி விற்கிறாங்க, கூப்பிடுறாங்க வந்து வாங்குங்கன்னு. எல்லா புக்ஸும் இங்கே கிடைக்கும். மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து எல்லோரும் இங்கே வந்து புக்ஸ் வாங்குவாங்க. ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். நாங்களும் வாங்க வந்த புக்கை தேடி தேடி போய் கடைசியில் ஒரு இடத்துல வாங்கிட்டோம். அடுத்தது நம்ம சென்ட்ரல் ஸ்டேஷனுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. முன்னாடி சின்ன வயசுலலாம் ஊருக்கெலாம் போனோன்னா நாங்கள் வந்து இங்கே தான் வருவோம். செம்ம ஜாலியாக இருக்கும். இங்கே ஜிஹெச்சும் இருக்குது பாருங்கள். எப்படிப்பட்ட ட்ரீட்மெண்ட்டும் இந்த ஹாஸ்பிட்டலில் கொடுப்பாங்க. எந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் முடியலனாலும் ஜிஹெச்சுக்கு அனுப்பிடுவாங்க கடைசியில். இப்போ உள்ளே போகலாம் வாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய ரயில்வே ஸ்டேஷன். இந்தியா ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறதுக்கு இங்கே தான் வருவாங்க மக்கள். பாருங்கள், கூட்டம் கூட்டமாக இருப்பாங்க இங்கே. இப்போ நாங்கள் வந்து பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போயிட்டோம். உள்ளே பார்த்திங்கன்னா நிறைய கடை இருக்குது, ரெஸ்டாரண்ட் இருக்குது, சூப்பராக இருக்குது. துணி கடையிலேருந்து சாப்பிட்ற கடை வரைக்கும் எல்லாமே இருக்குது இதுக்குள்ளே. இங்கே பாருங்கள், ராம்ராஜ் துணி கடை இருக்குது. அதுக்கப்புறம் மெட்ராஸ் காஃபி இருக்குது.
நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்குது, ஸ்டார் பிரியாணி இருக்குது. இந்த மாதிரி நிறைய கடை ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க உள்ளே. சூப்பராக இருக்குது. நம்ம எங்கேயும் தேடி அலைய வேணாம், ஸ்டேஷனுக்குள்ளேயே எல்லாமே இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது. இதுதான் வந்தே பாரத் ட்ரெயின். ஒயிட்டில் இருக்குது பாருங்கள். அது மைசூர்லேருந்து சென்னைக்கு வந்திருக்குது. சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின் இது. செம்ம ஸ்பீடாக இருக்கும். உள்ளே வந்து சாப்பாடெல்லாம் அவ்வளோ சூப்பராக கொடுப்பாங்க அதில்.
பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இருக்குது.
இப்போ நாங்கள் சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து அப்படியே வெளியே வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா வெளியே அப்படியே மக்கள் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு அழகாக ஒரு இடம் கட்டி விட்ருக்குறாங்க.
அப்படியே ரிலாக்ஸ் பண்ண எப்படி கட்டி விட்டுருக்காங்க. Famous ribbon building. இது வந்து பழைய மூர் மார்க்கெட்டில் தான் ரிமைனிங். இதுதான் my wife சாரா. இப்போ சென்ட்ரல்லாம் பார்த்துட்டு திரும்பி நம்ம கீழ்பாக்குக்கு போகிறோம். கீழ்பாக் ஆர் பச்சையப்பாஸ்.
அவ்வளோதான் மக்களே, நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோட உங்களை பார்க்குறேன். Thank you, bye, God bless you.